நம்ம ஏன் கட்டி வச்சுருக்கோம் அப்படின்ட்டு இவங்களை அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. என்ன காரணம்னா, நம்ம கட்டி வைக்கணுங்கன்னு ஒன்றும் ஆசையெல்லாம் கிடையாதுங்க. இந்த தோட்டத்துக்காரர் இருக்கார்லங்க, அவர் வந்து அவுத்து விட்டா ஏற்கனவே நிறையா டாக்ஸுக்கு வந்து விஷம் வச்சுருக்காங்க. அது வந்து அதுக்கெலாம் நம்மக்கிட்ட இப்போ ஆதாரம் இல்லை. அது இல்லாமல் அங்கிட்டு போயிட்டு ஏதாவது பறிச்சிச்சுன்னா காட்டுக்குள்ளே போய் பறிக்கிறாங்களா, அதுக்குமே விஷத்தை போட்டுடுறாங்க. கேட்டால் பெருக்கானுக்கு போட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்மளால் எதுவும் பண்ண முடியல. அதனால் வந்து அவுத்து கட்டி தான் வச்சுருக்குறோம். அவுத்து விட்டா அது ஒரு பிரச்சனை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு நடுவில் நம்ம அனுமதியே இல்லாமல் லைன் எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம இது வந்து நம்ம எங்கள் அப்பாவோட தாத்தா விற்ற காடு தான். ஆனால் அனுமதியே இல்லாமல் லைன் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ கேட்டால் எனக்கு வந்து பெரிய ஜாதி பலம் இருக்குது. இந்த லைன் பாருங்கள், நம்ம உயிர் போகிற நிலமையில தான் இருக்குது. இது நம்மளோட இடம் வந்து வெறும் 10 சென்ட் தான். அதில் நமக்கு பங்கு 3 சென்ட் தான். கேட்டால் பங்குக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு வந்து நீ வந்து லைனை மாற்றுறதுக்கு ஏற்பாடு பண்ணு அப்படின்னு அது ஒரு சண்டை. அது இல்லாமல் இது விஷம் வச்சு கம்ப்ளைண்ட்லாம் நம்ம கொண்டாங்கன்னா கொடுக்க முடியாதுங்க. அதனால தான் நமக்கு எதுக்கு பிரச்சனை, நம்ம வந்து கட்டியே வச்சுக்கலாம். அவுத்து விட்டா இன்னும் ஊருக்குள்ளே போகும், சண்டை வரும். அதனால தான் நம்ம கட்டி வச்சுருக்கோம். நமக்கு வந்து இவங்களை கட்டி வைக்கணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் கிடையாது. அவுத்து விடணுங்கிறது தான். அவுத்து விட்டா வந்து இந்த தோட்டத்துக்காரர் கண்டிப்பாக விஷம் வச்சு கொன்றுவார். அதுதான் பிரச்சனை.